மையம் ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். நீதிபதி இளஞ்செழியனுக்கு நேர்ந்த கதி, அனுர அரசின் பதில். மொழியவளை படைப்பிரிவு முகாமில் இடிந்து விழுந்த செங்கல் சுவர், ராணுவ சிப்பாய் சாவு. கோட்டா கோகம தாக்குதல் சம்பவம், 31 சந்தேக நபர்கள் அடையாளம். தையிட்டி சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு எதிரான போராட்டம் ஆரம்பம். போதைப்பொருள் கும்பலுடன் தொடர்பு பட்டிருக்கும் அரசு தரப்பினர் யார்? சுட்டுக் கொல்லப்பட்ட மற்றொரு குற்ற கும்பல் நபர். அனுர அரசின் கட்டளைக்கிணங்க செயற்படும் பாதாள குழுக்கள், நாமல் பகிரங்கம். வவுனியாவில் கொடூரம், கொலை செய்யப்பட்ட நிலையில் இளம் குடும்ப பெண் சடலமாக மீட்பு. சுன்னாகத்தில் வன்முறை குழு அட்டகாசம், வீடு எரிந்து நாசம். வடக்குட்பட பல இடங்களில் இடியுடன் கூடிய மழை, மக்களுக்கு எச்சரிக்கை. தொடர்வென விரிவான செய்திகள். முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்க வாசகர் இளஞ்செழியனுக்கான சேவை நீடிப்பு மறுக்கப்படவில்லை. குறித்த காலப்பகுதியில் சேவை நீடிப்பிற்கான அவசியம் ஏற்பட்டிருக்காது என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியன் மற்றும் அவரது சேவைகள் தொடர்பில் சமூகத்தில் மதிப்பும் கௌரவமும் காணப்படுகின்றது. இவரை போன்ற பல அரசு அதிகாரிகள் காணப்படுகின்றனர். சில சந்தர்ப்பங்களில் நீதிமன்ற கட்டமைப்பிற்குள் சேவை நீடிப்புகள் வழங்கப்படும் போது பல விடயங்கள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட வேண்டும். சில சந்தர்ப்பங்களில் நீதிமன்ற கட்டமைப்பிற்குள் அடுத்தடுத்த நிலையங்களுக்கு பதவி உயர்வு பெற வேண்டியவர்களுக்கு சிக்கல்கள் ஏற்படக்கூடும். அவ்வாறானதான காரணிகளை அடிப்படையாக கொண்டு அவருக்கு சேவை நீடிப்பு வழங்கப்படாமல் இருந்திருக்கலாம். மாறாக திட்டமிட்டு அவருக்கான சேவை நீடிப்பு வழங்கப்படாமல் இருக்கவில்லை. இது வழமையான நடைமுறையாகும். சில துறைகளில் சேவை நீடிப்புகள் வழங்கப்பட்டிருக்குமாயின் அங்கு பல பதவி வெற்றிடங்களுக்கான நியமனங்களுக்கு பொருத்தமானவர்கள் இல்லாமல் இருந்திருக்கலாம். எனவேதான் அங்கு ஓய்வு பெறவிருந்த அதிகாரிகளுக்கு பதவி நீடிப்பு வழங்கப்பட்டிருக்கும். எனவே முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியனது சட்டத்துறை சார் சேவை மீது என்றும் எமக்கு மதிப்பும் கௌரவமும் காணப்படுகிறது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். முல்லைத்தீவு முள்ளியவளையில் உள்ள 59வது படைப்பிரிவு முகாமில் கைவிடப்பட்ட கட்டிடத்தின் செங்கல் சுவர் இடிந்து விழுந்ததில் ராணுவ சிப்பாய் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அத்துடன் மேலும் 3 ராணுவ சிப்பாய்கள் காயமடைந்துள்ளனர். இந்த தகவலை போலீஸ் ஊடக பிரிவு இன்று தெரிவித்துள்ளது. குருநாகலைச் சேர்ந்த 24 வயதுடைய ராணுவ சிப்பாயி உயிரிழந்துள்ளார். சம்பவம் இடம்பெற்ற போது உயிரிழந்த சிப்பாயும் காயமடைந்த 3 சிப்பாய்களும் விறகு சேகரித்துக் கொண்டிருந்தனர் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர்.
காயமடைந்த சிப்பாய்கள் மூவரும் மாஞ்சோலை வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். 2022ஆம் ஆண்டு மே மாதம் காலிமுகத்திடல் கோட்டாகோகம போராட்டத்தின் மீது தாக்குதல் நடாத்திய சம்பவம் தொடர்பாக நடாத்தப்பட்ட விசாரணைகளில் 31 சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபர் நேற்று உயர் நீதிமன்றத்தில் அறிவித்தார். சட்டமா அதிபர் சார்பில் ஆஜரான அரசு சட்டத்தரணி சஜித் பண்டார இந்த சந்தேக நபர்களுக்கு எதிராக விரைவில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய எதிர்பார்ப்பதாகவும் நீதிமன்றத்திற்கு தெரிவித்தார். 2022ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் தேதி காலிமுகத்திடல் கோட்டா கோகம போராட்டம் தாக்கப்பட்ட போது அதனை தடுக்க நடவடிக்கைகள் எடுக்கப்படாததன் மூலமும் சட்டம் ஒழுங்கை நடைமுறைப்படுத்த தவறியதன் மூலமும் போலீஸ் உள்ளிட்ட பிரதிவாதிகள் தமது அடிப்படை மனித உரிமைகளை மீறியுள்ளதாக தீர்ப்பு வழங்குமாறு கோரி போராட்டக்காரர்கள் குழுவினால் தாக்கல் செய்யப்பட்டு 5 அடிப்படை உரிமை மனுக்கள் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அரசு சட்டத்தரணி இந்த அறிவிப்பை வெளியிட்டார். உயர்நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் இந்த மனுக்கள் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. சட்டமா அதிபர் சார்பில் ஆஜரான சிரேஷ்ட அரசு சட்டத்தரணி சஜித் பண்டார இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் தொடர்பில் மேன்முறையீட்டு நீதிமன்றம் இடைக்கால தடையுத்தரவு பிறப்பித்திருந்தாலும் ஆனால் அந்த இடைக்கால தடையுத்தரவு தற்போது உயர் நீதிமன்றத்தால் நிறுத்தி வைக்கப்பட்டுவிட்டதாகவும் அதன்படி மேலதிக விசாரணைகள் நடைபெறுவதாகவும் சுட்டிக்காட்டினார். அதன் கீழ் இந்த தாக்குதலுடன் தொடர்புடைய 31 சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர்களுக்கு எதிராக விரைவில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய எதிர்பார்ப்பதாகவும் அரசு சட்டத்தரணி தெரிவித்தார். இதன்போது அரசு சட்டத்தரணியிடம் கேள்வி எழுப்பிய பிரதம நீதியரசர் அடையாளம் காணப்பட்ட சந்தேக நபர்களுக்கு எதிராக இந்த சட்டத்தின் கீழ் வழக்கு தொடரப்படும் என்று வினவினார். அதற்கு பதிலளித்த அரசு சட்டத்தரணி குற்றவியல் நடைமுறை சட்டக்கோவையின் கீழ் குற்றச்சாட்டுகள் தாக்கல் செய்யப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் விளக்கமளித்த அரசு சட்டத்தரணி இவ்வாறு அடையாளம் காணப்பட்ட சந்தேக நபர்களில் பல பாராளுமன்ற உறுப்பினர்களும் அடங்குவதாகவும் தெரிவித்தார். இதன்போது மனுதாரர்கள் சார்பில் ஆஜரான சட்டத்தரணிகள் நீதிமன்றத்தில் கருத்து தெரிவிக்கையில் சம்பவம் நடந்தபோது போலீஸ் செயலற்ற நிலையில் செயற்பட்டதன் காரணமாகவே இந்த துரதிருஷ்டவசமான நிலை ஏற்பட்டது என்று சுட்டிக்காட்டியுள்ளனர். தையிட்டி சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு எதிரான போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டம் நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பிற்பகல் 4 மணிக்கு ஆரம்பமான குறித்த போராட்டம் மாலை 6 மணிக்கு நிறைவடைந்துள்ளது. இந்த நிலையில் மீண்டும் இன்று காலை 6 மணியிலிருந்து மாலை 6 மணி வரை குறித்த போராட்டம் இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சுங்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட 2 போதைப் பொருள் கொள்கலன்கள் தொடர்பில் பல விடயங்கள் மறைக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் டி.வி. சாணக்க தெரிவித்துள்ளார். சிங்கள தொலைக்காட்சியொன்றில் நடைபெற்ற அரசியல் நிகழ்ச்சியொன்றின் போது டி.வி. சாணக்க மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அரசாங்கத்தின் உதவி இல்லாமல் இந்த கொள்கலன்கள் எக்காலத்திலும் வெளியில் செல்ல முடியாது. அமெரிக்க நிறுவனம் இந்த கொள்கலன்களில் போதைப்பொருள் இருப்பதாக அறிவித்த போது 2 கொள்கலன்களும் சிவப்பு பட்டியலிடப்பட்டுள்ளன. இதனை நினைத்த மாத்திரத்தில் வெளியில் விட முடியாது. முழுமையாக பரிசோதனை செய்ய வேண்டும். இவ்வாறானதொரு சூழ்நிலை கொள்கலன்கள் வெளியில் விடப்பட்டதென்றால் அரசு தரப்பில் யாரோ ஒருவர் போதைப்பொருள் கும்பலுடன் தொடர்பு பட்டிருக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அனுர அரசின் அனுசரணையுடன் தான் பாதாள குழுக்கள் இயங்குகின்றன என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ குற்றம் சாட்டியுள்ளார். குறித்த விடயத்தை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், அனுர அரசுக்கு எதிராக எதிர்வரும் 21ஆம் தேதி நுகேகொடையில் நடைபெறவுள்ள பேரணியில் நாங்கள் பங்கேற்போம். ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு சகல எதிர்க்கட்சிகளுக்கும் உண்டு. அரசின் போலியான வாக்குறுதிகளால் நாட்டு மக்கள் ஏமாற்றப்பட்டுள்ளார்கள். மக்களின் எதிர்ப்பை வெளிப்படுத்த அரசியல் கட்சிகள் வாய்ப்பு ஏற்படுத்திக் கொடுக்க வேண்டும். அரசியல் கொள்கை வேறுபாடு என்று குறிப்பிட்டுக் கொண்டு பேரணியில் கலந்து கொள்ளாமல் இருப்பது முறையற்றது. அனுர அரசின் அனுசரணையுடன் தான் பாதாள குழுக்கள் இயங்குகின்றன. இனம் தெரியாத நபர்களால் சுட்டுக் கொலை செய்யப்படுபவர்கள் அனைவரும் பாதாள குழுக்களுடன் தொடர்பு என்று குறிப்பிடுவது அரசின் பலவீனத்தை வெளிப்படுத்துகின்றது. பாதாள குழுக்கள் இந்த அரசின் கட்டளைகளை செயற்படுகின்றன. அரசு குறிப்பிடும் போது துப்பாக்கிச் சூடுகள் இடம்பெறுகின்றன. பாதாள குழுக்களுக்கு இடையிலான மோதலின் காரணமாகவே துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெறுகின்றன என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிடுவது தேசிய பாதுகாப்பின் பலவீனத்தையே வெளிப்படுத்துகிறது என்று அவர் தெரிவித்துள்ளார். வவுனியா பூம்புகார் பகுதியில் கொலை செய்யப்பட்ட நிலையில் இளம் குடும்ப பெண்ணின் சடலம் ஒன்று காவல்துறையினர் மீட்டுள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. குறித்த பெண் அவரது கணவர் மற்றும் குழந்தையுடன் நேற்றைய தினம் காலை வீட்டில் இருந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் உயிரிழந்த பெண்ணின் தாயார் பணி நிமித்தம் வெளியில் சென்றுவிட்டு மாலை வீட்டிற்கு வந்த வேளை தனது மகள் சடலமாக கிடந்ததை கண்டு அதிர்ச்சியடைந்துள்ளார். சம்பவத்தில் அதே பகுதியைச் சேர்ந்து சிந்துஜா வயது 25 என்ற ஒரு பிள்ளையின் தாயை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலத்தின் கழுத்து பகுதியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டமையால் குறித்த மரணம் நிகழ்ந்திருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகிக்கின்றனர். இதேவேளை பெண்ணின் கணவரும் அவரது 2 வயதான பெண் குழந்தையும் மாயமாகியுள்ளனர். சம்பவம் தொடர்பாக பூவரசங்குளம் காவல்துறைக்கு தெரியப்படுத்தப்பட்ட நிலையில் சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
சுன்னாகம் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட சூறாவத்தை பகுதியில் உள்ள வீடொன்றில் நேற்றிரவு அடையாளம் தெரியாத குழு ஒன்று வன்முறையில் ஈடுபட்டுள்ளதால் பாரிய சேதம் ஏற்பட்டுள்ளது. குறித்த வீட்டிற்குள் அத்துமீறி உள்நுழைந்த வன்முறை குழு ஒன்று அங்கு நிறுத்தப்பட்டிருந்த முச்சக்கர வண்டி மீது தீ வைத்துள்ளனர். இதனால் முச்சக்கர வண்டியானது முழுமையாக தீயில் எரிந்து நாசமாகியுள்ளது. மேலும் வீட்டுக்கு தீ வைத்ததுடன் வீட்டில் உள்ள பொருட்களும் அடித்து நொறுக்கப்பட்டன. இந்த நிலையில் வெளிப்படைந்த வீட்டார் தீயை அணைத்ததால் மேலும் சேதங்கள் ஏற்படுவது கட்டுப்படுத்தப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பில் சுன்னாகம் காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் சுன்னாகம் காவல்துறையினர் இந்த விடயம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வடக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் பிற்பகல் 2 மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. மேற்கு சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களில் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.